டாம் பாய்ஸோட 8 குணங்கள். 1. உடைகள். டாம் பாய்ஸ் பெரும்பாலும் பசங்க போடுற மாதிரி ஜீன்ஸ், டி ஷர்ட், ஷூன்னு வசதியான உடைகளையே விரும்புவாங்க. பாவாடை, புடவைன்னு பொண்ணுங்க அணிற உடைகளை அதிகம் விரும்ப மாட்டாங்க. 2. விளையாட்டுலையும் வெளியே சுத்துறதுலயும் ஆர்வம். இவங்களுக்கு விளையாட்டு, வெளியே போய் சுத்துறது, உடம்பு போட்டு விளையாடுற விளையாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மரம் ஏறுறது, ஃபுட்பால் விளையாடுறது, காட்டுல சும்மா அலையிறதுன்னு இதெல்லாம் பொதுவா பசங்க செய்வாங்கன்னு சொல்ற விஷயங்களை இவங்க தைரியமா செய்வாங்க. 3. சுதந்திரமான எண்ணம். டாம் பாய்ஸ் ரொம்ப தன்னம்பிக்கையோட சுயமா இருப்பாங்க. 4 பேர் மத்தியில தனியா தெரிஞ்சாலும் கவலைப்பட மாட்டாங்க. சமூகத்துல இருக்கிற விதிமுறைகள் எல்லாம் அவங்க மதிக்காம கூட போகலாம். அவங்க இஷ்டப்படியும் விருப்பப்படியும் வாழ தைரியமா முடிவெடுப்பாங்க. 4. சாகச குணம், ரிஸ்க் எடுக்கிறது. இந்த பொண்ணுங்க எதுவா இருந்தாலும் துணிஞ்சு சாகசம் செய்வாங்க. ஒரு புது விஷயமா இருக்கட்டும், ஒரு சவாலா இருக்கட்டும், தைரியமா இறங்கி செய்ய தயங்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு தவளையை பிடிக்கிறது, மரம் ஏறுறது, இல்லனா புது புது அனுபவங்களை தேடி போறதுன்னு எதா இருந்தாலும் ஓகே சொல்லுவாங்க. 5. பசங்க பொண்ணுங்கன்னு எல்லார் கூடவும் பழகிறது. டாம் பாய்ஸுக்கு பெரும்பாலும் பசங்களும் பொண்ணுங்களும் நண்பர்களா இருப்பாங்க. 2 பேர் கூடவும் ஒரே மாதிரி சகஜமா பழகிடுவாங்க. விளையாட்டு, வீடியோ கேம்ஸ்னு ஆர்வம் ஒன்னா இருக்கிறதால பசங்க கூட நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஆனா அவங்களோட எந்த நிலைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போற குணத்தால எல்லார் கூடவும் ஈஸியா பழகுவாங்க. 6. வெளிப்படையான பேச்சு. இவங்க வெளிப்படையாவும் தெளிவாவும் பேசுவாங்க. பொண்ணுங்க இவ்வளவு வெளிப்படையா பேசக்கூடாதுன்னு எந்த கட்டுப்பாடும் இல்லாம பேசுவாங்க. இது சில சமயம் நல்லதா இருந்தாலும் மத்தவங்க மத்த நேரங்கள்ல ரொம்ப டீடைலா எதிர்பார்க்கிற சாமர்த்தியமான பேச்சு அவங்க கிட்ட இருக்காது. 7. பாலின பாகுபாடுகளை விரும்பாதது. இவங்க இது பசங்க செய்யற வேலை, இது பொண்ணுங்க செய்யற வேலைன்னு இருக்கிற பழைய பழக்க வழக்கங்களுக்கு செவி சாய்க்க மாட்டாங்க. பொண்ணுங்கன்னா அடக்கமா இருக்கணும்னு சமூகம் திணிக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் மறுப்பாங்க. பசங்க மாதிரி எந்த வேலையையும் செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. 8. எல்லாத்துக்கும் தாக்கு பிடிக்கிற குணம். இந்த பொண்ணுங்க சாதாரண பொண்ணுங்களை விட எந்த சூழ்நிலையையும் தைரியமா சமாளிக்கிற பக்குவம் உள்ளவங்களா இருப்பாங்க. இப்படியா நடந்துக்கணும், இப்படியா ட்ரெஸ் போடணும்னு சமூகத்தில் இருக்கிற எதிர்ப்புகள், நண்பர்கள் கிண்டல் பண்றது, யாராவது தொந்தரவு கொடுக்கறதுன்னு எதா இருந்தாலும் தைரியமா ரொம்ப ஸ்ட்ராங்கா நிப்பாங்க. இதையெல்லாம் வச்சு பார்த்தா டாம்பாயா இருக்கிறதுங்கிறது பொண்ணுங்களுக்கான விஷயங்களை ஒதுக்கி தள்ளுறது இல்ல. மாறா தங்களோட விருப்பம், தனித்தன்மை, சௌகரியம்னு எதுவா இருந்தாலும் இது ஆம்பளையோ பொம்பளையோங்கிற எண்ணம் இல்லாம மனசுக்கு பிடிச்சபடி வாழ்றதுதான். டாம் பாய்ஸ் எப்படி இருப்பாங்க? தன்னம்பிக்கை, தைரியம். டாம் பாய்ஸுக்கு ரொம்ப தன்னம்பிக்கை ஜாஸ்தி இருக்கும், தைரியமா நடந்துக்குவாங்க. அதனால மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம தனக்கு பிடிச்ச விஷயத்தை பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க. அவங்களுடைய இந்த தைரியம் ஒரு குழுவுக்கோ இடத்துக்கோ இயற்கையாவே தலைவனா ஆக்கிடும். அதே போல பொண்ணுங்கன்னா இப்படித்தான் இருக்கணுங்கிற கட்டுப்பாடு எல்லாம் தாண்டி வாழ இது ரொம்பவும் உதவியா இருக்கும். ரிஸ்க் எடுக்க தயங்காதவங்க. சாகசம் பண்றதுக்கும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் ஒரு டாம் பாய் சும்மா தயங்கவே மாட்டா. நிறைய பேருக்கு உடலை பயிற்சி, விளையாட்டு, வெளியில சுத்தி வர்றதுன்னெல்லாம் பிடிக்கும். இதனால அவங்களோட தைரியம், பலம் எல்லாமே வெளிப்படும். அதுக்கப்புறம் எல்லாரும் இவங்களுக்கு ரொம்பவே மரியாதை கொடுப்பாங்க.
நேர்மையான பேச்சு. இவங்க பொதுவா நேர்மையா வெளிப்படையா தான் பேசுவாங்க. எதையுமே பூசி மெழுகாம நேரடியா பேசுவாங்க. இந்த குணம் நல்லா இருந்தாலும் பொண்ணுங்க இவ்ளோ டைரக்டா பேசக்கூடாதுன்னு சமுதாயம் எதிர்பார்க்கும் நளினமான பேச்சு இவங்க கிட்ட இருக்காது. வசதியான வாழ்க்கையை விரும்புவாங்க. இந்த பொண்ணுங்க ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு பொழுதுபோக்குக்கு போனாலும் சரி, மத்தவங்க கூட பழகிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே வசதியையும் சௌகரியத்தையும் தான் பார்ப்பாங்க. அதனால பொண்ணுங்களுக்குரிய ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் ஜீன்ஸ், ஸ்போர்ட்ஸ் ஷூ, ரொம்ப சிம்பிளான உடைகள்ன்ற வசதியானதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தாக்கு பிடிக்கிற குணமும் அட்ஜஸ்ட் பண்ற குணமும் சின்ன வயசுல இருந்தே பொண்ணுங்க இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ற பழக்க வழக்கங்களுக்கு எதிர்மாறா வாழ்ந்து வளர்ந்தவங்கிறதால இந்த பொண்ணுங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தையோ எதிர்ப்பையோ தாங்குற தைரியமும் எந்த சூழ்நிலைக்கும் தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற குணமும் ரொம்ப நல்லா வரும். நண்பர்களுடைய அழுத்தம், சமூகம் எதிர்பார்க்கிறது, இல்லனா யாராவது திட்டுனா கூட எப்படி அதை சமாளிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. இதனால ரொம்ப துணிச்சலாவும் நல்லா எல்லார் கூடவும் கலந்து பழகுற திறமையும் இருக்கும். எல்லார் கூடவும் நல்லா பழகுறவங்க டாம் பாய்ஸ் யாரு கூடயும் நல்லா கலந்து பழகுவாங்க. பசங்க குரூப்லயா இருந்தாலும் சரி, பொண்ணுங்க குரூப்லயா இருந்தாலும் சரி, ஈஸியா அவங்க மனசுக்குள்ள புகுந்துருவாங்க. அவங்க விருப்பமும் மனசுக்குள்ள ஒண்ணும் வச்சுக்காம வெளிப்படையா இருக்கிற குணமும் எல்லார் கூடயும் நண்பர்கள் ஆகிறதுக்கு ரொம்பவும் உதவும். சுதந்திரமானவங்க கட்டுப்பாடுகளை ஏத்துக்க மாட்டாங்க. இவங்க சும்மா தலையாட்டுற ஆள் இல்ல. தனிப்பட்ட விதிகளை யோசிப்பாங்க. சமூகம் எதிர்பார்க்கிற விஷயங்களை கேட்பாங்க. பொண்ணுனா அப்படித்தான் இருக்கணும்னு சொல்லப்படுற பழைய கட்டுப்பாடுகளுக்குள்ள இவங்க அடங்க மாட்டாங்க. இவங்க விருப்பப்பட்ட மாதிரி சுதந்திரமா வாழணும்னு தான் விரும்புவாங்க. எல்லாத்துலயும் ஆர்வம். இந்த பொண்ணுங்க விளையாட்டு, வெளியே போறதுன்னு மட்டும் இல்லாம டெக்னாலஜி, மெக்கானிக்கல் வேலை, இசைன்னு எல்லாத்துலயுமே ஆர்வமா இருப்பாங்க. இது பசங்களுக்குரிய வேலை, இது பொண்ணுங்களுக்குரிய வேலைன்னு பாகுபாடு இல்லாம எந்த ஒரு புது விஷயத்தையும் கத்துக்க துணிஞ்சு இறங்குவாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சுருக்கமா சொல்லணும்னா மொத்தத்துல டாம் பாய்னா ரொம்ப தன்னம்பிக்கையானவங்களா இருப்பாங்க. சாகசத்தை விரும்புறவங்களா இருப்பாங்க. மனசுல இருக்கிறத வெட்டொன்னு துண்டு ரெண்டா பேசுவாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் துணிச்சலா எதிர்த்து நிப்பாங்க. முக்கியமா அவங்களோட தனித்துவத்தை, சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது அவங்களோட ஸ்டைல். பொண்ணுங்கன்னா இப்படியாதான் இருக்கணும்னு சமூகம் வச்சிருக்கிற கருத்துக்களுக்கு எல்லாம் ஒரு பதிலடி கொடுக்கிற மாதிரி இருக்கும்.